அன்பு நேயர்களே இனிய வணக்கங்களை அனுப்புகிறேன் சிம்ம ராசிக்கார அன்பு நேயர்களே நம்ம இன்றைய இந்த அழகான வீடியோ பதிவை முழுமையாக தொடங்குவதற்கு முன்னதாக முருகரை மனதார பூஜித்து அவரது அருளை பெற்றுக்கொண்டு இந்த பதிவுக்குள் நுழையலாமே ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படியே நடக்கட்டும் நம்ம சிம்மராசிக்கார அன்பு நேர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஒருத்தனிடம் பழகும்போது அந்த நபர் படித்தவனா படிக்காதவனா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடுகளையும் இவர்கள் பார்க்க மாட்டார்கள் மனதார புரிஞ்சுக்கங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் இவர்கள் பேசுவார்கள் ஒரே மாதிரிதான் இவர்கள் பழகுவார்கள் தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமெல்லாம் கிடையாது தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள் இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட சிம்ம அன்பு நேர்களே எல்லாரும் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா ஏன் அம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நீங்கள் வேற ஏங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க கடகராசிக்கார நேர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க நம்ம இன்றைய இந்த வீடியோ பதிவில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஜோதிடத்தின் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலகட்டத்துல ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய கிரக யோகங்கள் என்னென்ன மன சவால்கள் என்னென்ன முடிவெடுக்கிறதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம் உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டுகள் நல்லதெல்லாம் நடக்குங்க சனி தோஷத்தின் தாக்கம் முடிவடைஞ்சிருச்சு சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் இவர் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியா அழகா மாற்றப் போகிறார் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அரிய அற்புதமான நிகழ்வு நிகழப்போகுது தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் உங்கள் சொந்த ராசியான கடக கடகராசிக்குள்ளே கடக கடகராசியில் குரு உச்சம் பெற போறார் குரு லக்னத்தில் உச்சம் பெற்று அமரும்போது மகா புருஷ யோகம் உருவாகுது இந்த யோகம் ஒரு சாதாரணமான மனிதனை கூட மா மனிதனா உயர்ந்த ஆளுமை உள்ளவரா மாற்றும் வல்லமை கொண்டது இது உங்க ஆளுமை ஆரோக்கியம் அறிவை சிகரத்துக்கு கொண்டு செல்லுங்க ராகு தற்போது எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு இது சற்று கவலைக்குரிய விஷயந்தாங்க ஆனால் நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்களா வரும் காலங்களில் ராகு ஏழாம் ஆறாம் ஐந்தாம் இடங்களுக்கு பெயர்ச்சியாக போகிறார் ராகுவின் இந்த பெயர்ச்சி அடுத்து ஐம்பத்து நான்கு மாதங்களுக்கு உங்களுக்கு எந்த கெட்ட பலனையும் தராதுங்க குறிப்பாக ராகு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார் இதன் மூலமா உங்கள் வாழ்க்கையில நல்லதா அற்புதமாக நடக்கும் சனி உங்களுக்கு வேலையை தருவார் குரு உங்களுக்கு அறிவையும் கௌரவத்தையும் தருவாங்க ராகு உங்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவாருங்க உங்கள் வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொற்காலமாக இருக்குதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உச்சம் பெற்ற குரு உங்கள் முதல் இடத்துக்கு வரும்போது முதல் மாற்றத்தை உங்களுக்குள்ள நீங்க உணர்வீங்க கடந்த சில ஆண்டுகளில் உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கலாம் மக்கள் உங்களை புரிந்து கொள்ளலன்னு நீங்கள் நினச்சிருந்தா அது எல்லாம் மாறப்போகுது குரு உங்களுக்கு திக்வலத்தை தருவார் உங்கள் முகத்தில் ஒரு தனி சேலம் தனித்துவமான ஜொலி இருக்கும் சனியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட உங்கள் ஆரோக்கியம் இப்போது அற்புதமாக குணமடைய தொடங்குங்க நீங்க உங்களை ஆற்றல் மிக்கவரா மேர்மையானவரா உணர்வீங்க சனி பகவான் மீனராசியில் உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருப்பார் இந்த காலம் நின்று நிதானித்து சிந்தித்து நடக்கும் குருவின் ஒன்பதாவது பார்வை உங்க பாக்கிய ஸ்தானத்தின் மீது விழும் அங்கே சனி ஏற்கனவே அமர்ந்துள்ளாருங்க ஜோதிடத்தில் இது தர்ம கர்மாதிபதி யோகம் போன்ற பலனை தரும் அப்படின்னு கருதப்படுதுங்க நீங்க வெளிநாடு செல்ல விரும்புனா உயர்கல்விக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா அல்லது ஒரு வழிகாட்டி குருவை தேடிக்கொண்டிருந்தா இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அழகாக அமையும் குறிப்பாக சொல்லப்போனால் கற்பித்தல் சட்டம் ஆலோசனை ஆன்மீகத் துறையில் இருப்பவர்களின் பெயர் நான்கு திசைகளிலும் பரவும் புகழ் பெறும் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை குருவின் ஏழாவது பார்வை உங்கள் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது விழுது நீங்கள் திருமணத்துக்காக காத்திருந்தா மே இரண்டாயிரத்து இருபத்தாறிலிருந்து மே இரண்டாயிரத்து இருபத்தேழுக்குள்ள கெட்டி மேலங்கொட்டுறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு அதுவும் சாதாரண வரணல்ல நல்ல பண்புள்ள உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க இரண்டாயிரத்து இருபத்தாறிலிருந்து இரண்டாயிரத்து முப்பது வரையிலான காலம் இல்லத்தரசிகளுக்கு மாற்றத்துக்கான காலம் மட்டுமில்ல கௌரவத்துக்கான காலமும் கூட மே இரண்டாயிரத்து இருபத்தாறில் தேவகுரு உங்கள் லக்னத்தில் உச்சம் பெறும்போது உங்கள் அந்தஸ்தில் மிகப்பெரிய மாற்றம் உயர்வு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் புத்திசாலித்தனத்தை முழு குடும்பமும் ஏற்புங்க வீட்டின் பெரிய முடிவுகள் உங்கள் சம்மதமில்லாமல் நடக்காது நீங்க வீட்டின் உள்துறை அமைச்சரவையில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குரு இரண்டாமிடமான இடமான தனஸ்தானத்துக்கு செல்லும்போது உங்கள் கைகளில் பொருளாதார வலிமை செல்வம் வரும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது சிறிய வேலையை தொடங்க விரும்பினா இதற்கு இந்த காலம் மிகச்சிறந்தது சரியான தருணமுங்க டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ராகு ஏழாம் வீட்டில் இருக்கும்போது கணவருடன் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம் இந்த நேரத்தில் மௌனம் பொறுமை தான் உங்கள் ஆயுதமாக இருக்கு ராகுவின் இந்த மாயையை உங்க வீட்டின் அமைதியை கெடுக்க விடாதீங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு காசு அதாவது பணம் சம்பாதிக்கும் ஆண்டாயிருக்கும் இந்த நேரத்தில் குரு உங்கள் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே நுழையப்போகிறாரு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம் குடும்பம் வாக்கு குறிப்புங்க இது ஒரு பணமலை பொழியும் காலம் காலமுங்க உங்கள் பேச்சில் ஒரு காந்தம் இருக்கும் மக்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்டு கடுமையாக கேட்கப்படுவாங்க நீங்கள் விற்பனை சந்தைப்படுத்துறது பேச்சாளராயிருந்தா இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய பணம் சம்பாதிப்பீங்க மேலும் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக ஏதேனும் தகராறு இருந்தா குருவின் அருளால அது தீர்க்கப்பட்டு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரலாம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ராகு உங்கள் ஏழாம் இடத்துல சஞ்சரிப்பார் இது ஒரு முரண்பாடான நிலைங்க ஒரு பக்கம் குரு பணத்தை தருகிறாரு மறுபக்கம் ராகு உறவுகளில் சந்தேகத்தை உருவாக்குறாரு ஏழாம் இடத்து ராகு உங்களை ஒரு வியாபாரியாக மாட்டுவார் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த விரும்புவீங்க புதிய சவால்களை ஏற்க விரும்புவீங்க இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்கள் ஈகோவை இடையில் கொண்டு வராதீங்க ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று சனி பகவான் உங்கள் பத்தாம் இடமான மேசராசிக்குள்ள நுழைகிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அங்கே இங்கே முழுமையாக செயல்படுவார் மேசராசியில் சனி நீச்சம் அடைகிறார் பத்தாம் இடத்தில் சனி நீச்சம் பெற்றாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவர் ராஜயோகக்காரனாக மாறிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்து முப்பது வரை உங்கள் வேலை பல உங்கள் கடுமையாக அதிகரிக்கும் பதவி உயர்வுக்காக காத்திருந்தவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க தொழிலில் பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி எல்லாம் கிடைக்கும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாவது இருக்கக்கூடிய ராசி தான் நம்ம கடகராசி நம்ம கடக கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யார்னு பாத்தீங்களா புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் நம்ம கடக ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்களா சந்திர பகவானுங்க இவங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க ரிஷபம் கண்மி விருச்சிகம் மகரம் மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியாக இருக்காங்க கடகராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்களா இருக்காங்க சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருக்காங்க சிம்ம ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணால் நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயத்தை வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற முழுமையாக நம்பக்கூடியவங்களாக இருக்காங்க தன்னோட வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னா அது உங்களை அழுது அழுது தூங்க வைக்கும் அப்படி உங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கடகம் ராசிக்காரங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் சந்திர பகவானின் அருளால் அப்படியே நடக்கட்டும்